அந்த அடிப்படையில் சென்ற வாரம் முப்பத்தி அதாவது முப்பத்தி ஒன்பதாவது நாற்பதாவது வசனங்களை பார்த்தோம். குறிப்பாக சில உதாரணங்களை பார்த்தோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காபிருடைய செயற்பாடு, உலக வாழ்க்கையில ஒரு காபிர் இறை நிராகரிப்பாளர் எப்படியான அமல்களை பண்ணுகிறார், அந்த அமலுக்கு எப்படியான உதாரணத்தை எல்லாம் காட்டுகிறார் என்று ஒரு முக்கியமான உதாரணத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துடைய முப்பத்தி ஒன்பதாவது நாற்பதாவது வசனத்துல சொல்லி காட்டுகிறான். யாருக்கா ஞாபகப்படுத்த முடியுமா?
கடல் கடல் அடியில் உள்ள இருள்.
ஆமா, ஃபர்ஸ்டுக்கு காணல் காணல் நீர், அதுக்கு பின்னாடி இருள். இந்த காணல் நீர் யாருன்னு கேட்டா இந்த குஃப்ருன் பக்கம் அழைக்கக்கூடிய அழைப்பாளர். அவர்கள் நாளை மறுமையில அவருடைய செயற்பாடெல்லாம் நாளை மறுமையில மறுமையில எப்படி இருக்குன்னு கேட்டா, மறுமையில என்ன நினைப்பார்கள்? நம்ம அமல் செய்திருக்கிறோம், எகுன்னூன அன்னஹும் அலா ஷை, நாங்க ஏதோ இந்த உலகத்துல பண்ணி கொண்டிருக்கிறோம், நல்லறங்கள் செய்கின்றோம் என்று அவர்கள் நினைப்பார்கள். மறுமையில வந்த பின்னாடி அல்லாஹ் எப்படி பார்ப்பாத, ஒன்றும் இல்லாமல் ஆக்கி விடுகின்றான்.
காணல்
இது யாரு?
காபிர்கள்.
காபிர்களின் பக்கம் அழைப்பாளர்கள், குஃப்ரின் பக்கம் அழைக்கக்கூடிய அழைப்பாளர்கள். ரெண்டாவது யாரை பார்த்தோம்? அந்த அழைப்புக்கு பதிலளிக்கக்கூடியவர்கள். அவங்க என்ன அவங்க என்ன என்ன மாதிரி எல்லாம் சொல்லி காட்டுறான்?
இருள்.
ஆமா, இருள் எப்படி இருள்?
கடல் அடியில் உள்ள
கடலுக்கு அடியில் உள்ள ஆழமான இருளிலே இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய செயற்பாடு சொல்லி காட்டுகிறான். அதுக்கு முன்னாடி யாரை பார்த்தோம்? காபிர் காபிருக்கு காபிருடைய அந்த செயற்பாட்டுக்கு முன்னாடி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூமின்களை பற்றி சொல்லி காட்டுகிறான். என்னது என்னது எப்படி? ஆமா, ஒரு மாண்டத்தில் உள்ள வெளிச்சத்தை போலும். அது எப்படி வந்த வெளிச்சம் கேட்டா கௌகபன் துப்தியின் பிரகாசமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இந்த குர்ஆனும் ஈமானும் என்னது பிரகாசமாக இருக்கும். ஒரு முஃமினுடைய வாழ்க்கைக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதனை உதாரணமாக காட்டுகின்றான். இப்படி தொடராக இன்றைய தினம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்துடைய படைப்புகளை பற்றி சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று இந்த உலக படைப்புகளை பொறுத்த மட்டிலே உலகத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கின்ற படைத்திருக்கிற எல்லா படைப்பு படைப்புகளுமே அல்லாஹ் என்ன செய்கின்றது? ஞாபகப்படுத்துகின்றது, அல்லாஹ்வை துதி செய்கின்றது. அதே போன்று உலகத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்த எந்த படைப்புகளையுமே வீணாக படைத்தது கிடையாது. ஒரு சிறிய படைப்பாக இருந்தாலும் ஆச்சரியங்கள் நிறைந்த அற்புதமான தோற்றத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே ஆக்கியிருக்கிறான் என்கிற செய்தியை நாற்பத்தி ஓராவது வசனத்தில அதுக்கு பின்னாடி வரக்கூடிய வசனங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் செய்கின்றான், நாம் ஞாபகப்படுத்துகின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிற பொழுது அலம் தர, நபியை பார்த்து கேட்கிறான், நபியை நீங்கள் பார்க்கவில்லையா? அன்னல்லாஹ யுஸப்பிஹு லஹு மன் ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த், அதாவது வானத்தில் உள்ளவைகளும் பூமியில் உள்ளவைகளும் அல்லாஹ்வை துதி செய்கின்றது, அல்லாஹ்வை ஞாபகம் ஊட்டுகின்றதை நீங்கள் பார்க்கவில்லையா என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேள்வி கேட்கிறான். அதுக்கு பின்னாடி ஒத்தைரு சாஃபாத், அதாவது பறந்து செல்லக்கூடிய பறவைகள் இருக்கிறது பாருங்க, அவைகளுமே அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துகிறது. குல்லுன் அலி குல்லுன் கத் அலிம ஸலாத்தஹு வ தஸ்பீஹா, அதாவது படைப்பினங்கள் எல்லா படைப்பினங்களும் என்ன செய்கிறது? அவருடைய தொழுகை, இபாதத், வணக்க வழிபாடு, அல்லாஹ்வை எப்படி ஞாபகம் ஊட்ட வேண்டும், தஸ்பீஹ் செய்ய வேண்டும், துதி செய்ய வேண்டும் என்பதை எல்லா படைப்புகளுமே அறிந்திருக்கிறது. இப்போ மனிதர்கள் தொழுகிறோம், நமக்கு ஒரு செட்டப் இருக்கிறது, இந்த மாதிரி தக்பீர் கட்ட வேண்டும், சுது சுஜூத் இருக்கிறது, ருக்கு இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு அமைப்பு என்ன செய்கிறது, தொழுகை நடத்துகின்றோம். அதே போல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒத்தைரு சாஃபாத், வானத்திலே மிதந்து பறந்து சென்று கொள்ள சென்று கொள்ளக்கூடிய அணி அணியாக பறக்கக்கூடிய இந்த பறவைகளும் என்ன செய்கிறது? அல்லாஹ்வை ஞாபகம் மூட்டுகிறது, தஸ்பீஹ் பண்ணுகின்றது. ரெண்டுமே ஒன்னாண்டு கேட்டா கண்டிப்பாக கிடையாது. அதே நேரத்துல இந்த பறவைகள் அல்லாம அனைத்து உயிரினங்களுமே ஜீவராசிகளுமே என்ன செய்கிறது? அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துகிறது. மரங்களாக இருக்கலாம், மலைகளாக இருக்கலாம், கற்பாறைகளாக இருக்கலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லாவற்றையுமே சொல்லி காட்டுகின்றான். இவைகள் எல்லாம் அல்லாஹ்வை துதி செய்கின்றது, அல்லாஹ்வை திக்ர் செய்கிறது என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். வல்லாஹு அலீம் பிமா யஃஅலூன், அவைகள் செய்யக்கூடிய அந்த தஸ்பீஹ் இருக்கிறது பாருங்க, அந்த திக்ர் இருக்கிறது பாருங்க, அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறிந்தவனாக இருக்கின்றான். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் முன்னாடியா இருக்கிறே, தஸ்பீஹ் இந்த துதி செய்கிறதுனா என்ன? துதி செய்யறது கேட்டா அல் இப்ஆத், தூரப்படுத்துவது. எதை தூரப்படுத்தணும் அப்படின்னு கேட்டா அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை பொறுத்த மட்டில் அவனுக்கு ஒரு சிஃபத் இருக்கிறது, அவனுக்கு மாலா எலிக்குலவு, அவனுக்கு எது பொருத்தம் இல்லையோ அதிலிருந்து அவனை தூய்மைப்படுத்த வேண்டும். இப்ப நிறைய பேரை பார்க்கணும், அல்லாஹ்க்கு புள்ளை பிள்ளை இருக்கிறது, அல்லாஹ்க்கு மனைவி இருக்கிறது, அல்லாஹ் தூய்மையில் இருக்கிறான், தூய்மையிலும் இருக்கிறான், அல்லாஹ்க்கு ஒன்றும் இல்ல, சிபத்தும் இல்ல, இஸ்மும் இல்ல, ஒன்றும் இல்லை. இப்படி அல்லாஹ்வுக்கு பொருத்தம் இல்லாத சில கற்பனைகளை சொல்லக்கூடிய நிலைமையை பார்க்கிறோமா இல்லையா? இதிலிருந்து அல்லாஹ்வை தூய்மைப்படுத்துவது. யாரு யாரு பார்த்து போன போன ஒரு விஷயம் பார்த்தோம். என்ன பார்த்தோம்னு கேட்டா, கிறிஸ்தவர்கள் ஒரு நபியை என்ன செய்திருக்கிறார்கள், பிள்ளையாக, அதாவது பிள்ளையாக மகனாக எடுத்திருக்கிறார்கள். யார் அது? யார் நபி? ஈசா அலைஹிஸ்ஸலாம். யூதர்கள் என்ன செய்திருக்கிறார்கள்? யகூதிகள் உசைரை பிள்ளையாக எடுத்திருக்கிறார்கள். அப்ப இவைகள் எல்லாம் என்ன செய்ய வேண்டும்? சுபஹான் அல்லாஹ் அம்மா யுஷ்ரிகூன், அல்லாஹ்க்கு எதை இணையாக கற்பிக்கிறார்களோ, அல்லாஹ்விற்கு எதை சேர்க்கின்றார்களோ அதிலிருந்து அல்லாஹ் என்ன செய்ய வேண்டும்? தூய்மைப்படுத்த வேண்டும். அதுதான் தஸ்பீஹ். அதே நேரத்துல இந்த தஸ்பீஹை பொறுத்த மட்டும் அது ஜமாத். ஜமாத் சொன்னா உயிர் அல்லாத இந்த எல்லாமே, உயிர் எல்லாம் இருக்கிறது பாருங்க, அது எல்லாமே அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துகின்றது. வல் ஹயவானாத், வல் ஹயவானாத் பொறுத்த மட்டும் ஆக்கிலா வகைர் ஆக்கிலா, அதாவது உயிர் உள்ள உயிரற்ற எல்லா விடயங்களும் என்னது? அல்லாஹ்வை ஞாபகப்படுத்திக் கொண்டிருக்கிறதாக அல்லாஹ்வை துதி செய்து கொண்டிருக்கிறதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்க்கிறோம். அதே நேரத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த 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 வசனத்துல இந்த சூறாவில கிடையாது, இன்னும் ஒரு அத்தியாயத்துல சொல்லி காட்டுகிற பொழுது துசப்பிஹு லஹு துசப்பிஹு லஹு ஸமாவாத்து சமாவாத்து சப்உ வல் அர்த், ஏழு வானங்களும் அதே போன்று பூமியும் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்திக் கொண்டிருக்கிறது. வமா ஃபீஹின்ன வ இன்ன மின் ஷைஇன் இல்லா யுஸப்பிஹு பிஹம்திஹி, உலகத்துல எந்த ஒன்றுமே அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தாமல் இருந்தது கிடையாது, இருப்பது இல்லை, எல்லாமே அல்லாஹ்வை ஞாபகப்படுத்திக் கொண்டிருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்ப்போம். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நமக்கெல்லாம் தெரியும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இருக்கிறார்கள். மக்காவில் இருக்கிற பொழுது, அதாவது நபித்துவம் கிடைப்பதற்கு முன்னால உமா இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் தன்னுடைய கிரந்தத்திலே பதிவு பண்றாங்க அப்படின்னு கேட்டா, இன்னி லா அரிஃபு ஹஜரன், நான் ஒரு கல்லை எனக்கு தெரியும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிக் கொடுக்குறாங்க, இன்னி லா அரிஃபு ஹஜரன் பி மக்கத்த, மக்காவில இருக்கிற பொழுது ஒரு கல்லை எனக்கு நான் தெரிந்த விதமாக இருந்தேன். அது என்ன எப்படி இருக்கும்னு கேட்டா, கான யுஸல்லிமு அலைய, அது ரவாஹு முஸ்லிம். முஸ்லிம் என்கிற நபித்துவத்துல பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிக் கொடுக்குறாங்க, நான் நபித்துவ நபியாக அனுப்புவதற்கு முன்னால ஒரு கற்பாறை இருந்தது அல்லது ஒரு கல் இருந்தது, அது வந்து எனக்கு சலாம் சொல்லக்கூடியதாக இருந்தது. சரியான செய்தி. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதியால பயணிக்கிற நேரம் இந்த செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிக் கொடுக்கிற பொழுது என்ன செய்யறாங்க, லா அரிஃபு ஆன், இந்த நாள் வரைக்கும் அந்த கல்லை நான் எனக்கு தெரியும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்க்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, அப்ப அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய தூதர் இப்ப கல்லை பொறுத்த மட்டும் நான் பார்க்கிறோம் பயங்கரமா இருக்கிறது, பாரமா இருக்கிறது. இது வந்து ஏதாவது யாருக்காவது ஒரு மோசமா இருக்கிறாரு, ஒரு இலகுவான உள்ளம் இல்லாம இருந்தா அவங்க என்ன சொல்லுவோம், கல் நெஞ்சு கொண்டவரா இருக்கிறாங்களே, கல் நெஞ்சு கொண்டவரா இருக்கிறாரே அப்படி சொல்லுவோமா இல்லையா? ஏன் உதாரணம் காட்டணும்னு கேட்டா, கல் வந்து பாரமானது, ரஃப்பானது, லேசான இலகுவானது கிடையாது என்கிறது நம்முடைய உள்ளத்திலே நம்ம அப்படி நினைக்கிறோம். ஆனா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான் தெரியுமா, சும் அதாவது காபிர்கள், இறை நிராகரிப்பாளர்கள், அவருடைய உள்ளம் என்ன தெரியுமா, கிறிஸ்துக்கு நம்ம இறகி இருக்கிறது, கடுமையாக அவருடைய உள்ளங்கள் இறுக்கமாக இருக்கிறது. இந்த மார்க்கத்தை அல்லாஹுடைய கட்டளைகளையும் அல்லாஹுடைய போதனைகளையும் ஏற்றுக்கொள்வதற்கு முடியாமல் இருக்கிறது அந்த உள்ளங்கள். அந்த உள்ளங்களுக்கு எல்லாம் எதை உதாரணமாக காட்டுகிறது தெரியுமா? உதாரணமாக சொல்லுகின்ற பொழுது, சும்மா கசத் குலூபுக்கும் மின் பஅதி தாலிக், அவருடைய உள்ளங்கள் என்ன செய்து விட்டது, இறங்கிவிட்டது. அது எப்படி எப்படி இருக்குது அப்படி கேட்டா, கல் ஹிஜாரத்தின், அதாவது கல் ஹிஜாரத்தி கற்களை போன்று இருக்கிறது, அல்லது அவ் அஷத்து கஸ்வா, கற்களை விட கடுமையாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், இறை நிராகரிப்பாளர்கள் அல்லாஹ்வை மறுத்து உலகத்தில் வாழ்கிறார் பாருங்க, அவர்கள் எப்படின்னு கேட்டா அவருடைய உள்ளங்கள் இறுகி இருக்கிறது. கல் ஹிஜாரா, கற்களை போன்று, அவ் அஷத்து கஸ்வா, கற்களை விட கடுமையாக இருக்குது. ஏன் கற்களை விட மிக கடுமையான இறுக்கத்தோடு இருக்குன்னு கேட்டா, இன்ன மினல் ஹிஜாரத்தி லமா யதஃபஜ்ஜரு மின்ஹுல் அன்ஹார். சில கற்களை பொறுத்த மட்டும் மலைகள் மலைகள் இருக்கும் பாருங்க, அந்த கற்கள் அது வெடித்து அது இருந்து நீரோ நீரா நீரோடைகள் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனா உள் மனிதர்களுடைய உள்ளே இருக்கிற பாருங்க, இறை நிராகரிப்பாளர்கள் உள்ளே இருக்கிற பாருங்க, அது அப்படி கிடையாது, அதை விட இறுக்கமாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னும் ஒரு சில கற்கள் சில கற்களை சொல்லுகின்ற பொழுது வஇன்ன மின்ஹா லமா யஷக்ககு ஃபயஹ்ருஜு மின்ஹுல் மா, சில கற்கள் வெடித்து நீர்வீழ்ச்சிகளாக நீர் ஊற்றுக்களாக அங்கிருந்து வந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் என்னன்னு கேட்டா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறை நிராகரிப்பாளர்கள் அவருடைய உள்ளங்கள் கற்களை விட மோசமாக இருக்கிறது. அவர் அதாவது அல்லாஹ்வுடைய கட்டளைகள் போதனைகள் அல்லாஹ்வுடைய தூதருடைய போதனைகள் சென்றால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு மிக இறுக்கமாக இருக்கிறது என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டிவிட்டு இன்னும் சில கற்களை என்று கேட்டா அல்லாஹ்வுடைய பயத்தால இருக்கிறது. வஇன்ன மின்ஹா லமா யஹ்பிது மின் கஷ்யத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய பயத்தால மேலிருந்து கீழே விழு விழுகிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கற்களும் அல்லாஹ்வை பயப்படுகிறது பயப்படுகிறதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிற செய்தியை பார்க்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் முடியார்களே, உலகத்துல இருக்கின்ற உலகத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதையெல்லாம் ஆக்கி இருக்கிறானோ அவைகள் எல்லாம் என்ன செய்கிறது? அல்லாஹ்வை செய்கிறது. அதே நேரத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னிடத்துல சொல்லி காட்டுகிற பொழுது லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன், இந்த குர்ஆனை இந்த வேத வசனத்தை நாங்கள் இந்த வேத வசனத்தை அலா ஜபலின் மலைகளிலே நாங்கள் எதை இறக்கி வைத்தோம் என்று கேட்டா லரஐத்தஹு காஷிஅன் முத்தசத்திஆ, அல்லாஹ்வுடைய பயத்தால நடுங்கி கீழே விழுந்து, அதாவது மலைகள் பிளந்து விடும். அந்த அளவிற்கு இந்த வேத வசனங்கள் இருக்கு பாருங்க, அவ்வளவு கண்ணியமானது, அவ்வளவு அற்புதமான வார்த்தைகளையும் அல்லாஹ்வுடைய திருவசனங்களையும் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட பயங்கரமான இந்த குர்ஆனை நாங்க மலை மேல இறக்கி வச்சோம் பாருங்க, அந்த மலைகள் அல்லாஹ்வுடைய பயத்தால் நடுங்கி பிளந்து விடும் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டினான். ஆனால் மனிதனுடைய உள்ளத்துக்கு அது சென்று அடையவில்லை. மனிதன் மூலம் அதன் மூலமாக என்ன செய்யவில்லை? படிப்பினை பெறவில்லை. மனிதனுக்கு அந்த குர்ஆன் ஆரோக்கியமான உள்ளத்தை கொடுக்கவில்லை. மனிதனுக்கு மனிதனுடைய வாழ்க்கையிலே தேவையான வழிகாட்டுதலை குர்ஆன் உள்ளடக்கி இருந்தாலும் கூட மனிதனை ஏற்றுக்கொள்வதற்கு அதை ஏற்று நடைமுறைப்படுத்துவதற்கு தயாராக இல்லை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுவது மாத்திரமல்லாமல் இது காபிர்களுடைய மோசமான நிலையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டினார். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் முடியார்களே, இப்ப உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம் என்னன்னு கேட்டா, முஸ்லீம்களாக இருக்கிறோம் நாங்க, நம்ம என்ன செய்யறோம்னு கேட்டா அல்லாஹ்வுக்கு செய்யறோம், தஸ்பீஹ் பண்றோம், திக்ர் பண்றோம், தொழுகிறோம். அதாவது இமாம் இப்னு கஸீர் ரஹிமஹுல்லாஹ் என்ன சொல்றாங்க கேட்டா, அஸ்ஸலாத்து தத்ஹுலு ஃபி தஸ்பீஹ், அதாவது தஸ்பீஹ்ல என்ன செய்யறது, தொழுகையுமே வந்து உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. ஆனா காபிர்கள் அல்லாஹ்வை துதி பண்கிறார்களா? காபிர்கள் அல்லாஹ் என்ன செய்யறாங்களா? அல்லாஹ்வுக்கு இந்த மாதிரி திக்ர் பண்ணுகிறார்களா? சந்தேகம் வரலாமா கிடையாதா?
துதி பண்ணுகிறார்களா கிடையாதா? அதாவது உலமாக்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அத்தஸ்பீஹு, அதாவது தஸ்பீஹு மஹ்லூகாத், படைப்பினங்களுக்கு படைப்பினங்களுடைய தஸ்பீஹ், அதாவது துதியை பொறுத்த மட்டும் கிஸ்மான், ரெண்டு கிஸ்ம் இருக்குது, ரெண்டு பகுதி இருக்குது. கிஸ்முல் அவ்வல், ஒன்னாவது என்னன்னு கேட்டா அத்தஸ்பீஹு தௌஅன், அதாவது அல்லாஹுவ பயந்து அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு இறையச்சத்தோடு என்ன செய்கிறது? தஸ்பீஹ் பண்றது. முஸ்லிம்களாக இருக்கிற நாம் என்ன பண்றோம்? அப்படிதான் பண்றோம். அல்லாஹ் ஞாபகம் ஊட்டுற நேரம், இறை விசுவாசம், ஏதாவது அல்லாஹ் பயப்படுறோம், அல்லாஹ் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஒரு தக்குவன், ஒரு கட்டுப்பாடோடு என்ன செய்கின்றோம்? அல்லாஹ்வை நினைவுபடுத்துகின்றோம். ஆனா இன்னும் ஒரு என்னன்னு கேட்டா அத்தஸ்பீஹு கர்ஹன், அதாவது வெறுக்கிற நிலைமையில அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டாரு, ஆனால் அல்லாஹ்வை தஸ்பீஹ் பண்ணி கொண்டிருக்கிறார். அதாவது உலமாக்கள் இதை எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. ஏன் காபிர்களுடைய நிலைமை, காபிர்களுடைய தஸ்பீஹ் என்னன்னு கேட்டா தஸ்பீஹ கர்ஹன், அதாவது வெறுப்படைந்த நிலையிலே என்ன செய்கிறார்கள்? இந்த தஸ்பீஹை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். விரும்பியே விரும்பாமல் என்ன செய்திருக்கிறார்கள்? தஸ்பீஹை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அதாவது இதுல முரண்பாடு இருக்கிறது. ஏன் அப்படின்னு கேட்டா அல்லாஹ் அவர்களுக்கு உணவளிப்பது யாரு? குடிபானங்களை கொடுப்பது, மற்ற அதாவது நோய் ஏற்பட்டால் அவர்களுக்கு நிவாரணம் கொடுப்பது எல்லாமே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான். அவருடைய வாழ்வாதாரத்தை நிர்ணயிப்பது யாருன்னு கேட்டா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். இப்ப விரும்பிய விரும்பாமலோ என்னது அல்லாஹுடைய அந்த சுற்று வட்டத்துக்குள்ளே அவர்கள் வந்து விடுகிறார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறார். அதாவது உலமாக்கள் இந்த தஸ்பீஹை துதி செய்வதை என்ன செய்யறாங்க? ரெண்டாக பிரிச்சு, ஒன்னு என்னது தஸ்பீஹ், தஸ்பீஹ் தௌஅன், அல்லாஹ் கட்டுப்பட்டு செய்யக்கூடிய தஸ்பீஹ். இன்னொன்னு தஸ்பீஹ் கர்ஹன், அல்லாஹ் வெறுத்த நிலையில அல்லது விரும்பாம செய்யக்கூடிய தஸ்பீஹ் என்று ரெண்டாக பிரித்து சொல்கிறார்கள். இன்னும் ஒரு அதாவது இன்னொரு அதாவது இமாம் இப்னு கஸீர் ரஹிமஹுல்லாஹ் தன்னுடைய தஃப்சீரில் என்ன சொன்னாங்கன்னு கேட்டா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த தஸ்பீஹை, அதாவது தஸ்பீஹ் செய்யக்கூடிய மக்களை ரெண்டாக பிரிக்கிறான். அல்லாஹ்வை சொல்லி காட்டுகிற பொழுது அலம் தர அன்னல்லாஹ, நிச்சயம் நபியை நீங்க பார்க்கவில்லையா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யஸ்ஜுது லஹு மன் ஃபிஸ் ஸமாவாதி வ மன் ஃபில் அர்த், அதாவது உலகத்துல இருக்கக்கூடியவைகளும் வானத்தில் இருக்கக்கூடியவைகளும் அல்லாஹ்வை சுஜூத் செய்கின்றது, சிரம் பணிகின்றதை நீங்கள் பார்க்கவில்லை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்டுவிட்டு, அதாவது வஷம்சு சூரியன் என்ன செய்கிறது? அல்லாஹ்வை சிரம் பணிகிறது. வல் கமர், அதே நேரத்தில் அதாவது சந்திரன், வல் நதி வல் நுஜூம் வல் ஜிபால் வஷஜர், சந்திரன், சூரியன், அதே போல இந்த நட்சத்திரங்கள், மரங்கள், கால்நடைகள் எல்லாம் என்ன செய்யுதுன்னு கேட்டா, அதே போல வகதீரும் மினன்னாஸ், மக்கள் அதிகமான மக்கள் என்ன செய்யறாங்க? அல்லாஹ்வை நன்றி செலுத்துகிறார்கள். இது ஒரு கூட்டம். அதே நேரத்துல வகதீருன் ஹக்க அலைஹிம் அதாப், இன்னும் ஒரு கூட்டம் யாருன்னு கேட்டா அவர்கள் மீது என்ன செய்து விட்டது? அல்லாஹ்வுடைய தண்டனை கடமையாகிவிட்டது, அவர்களுமே நன்றி செலுத்துகிறார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்துல என்ன சொல்ற, இந்த வசனத்துல என்ன எப்படி கேட்டா ஒரு குரு ரெண்டு குரூப்பா பிரிக்கிறான். ஒண்ணு என்ன, அல்லாஹ்வை உலகத்துல இருக்கக்கூடிய வானத்திலும் பூமியில இருக்கக்கூடிய எல்லாமே என்ன செய்கிறது? அல்லாஹ்வை சிரமப்படுகிறது. சிரமடைந்தாலும் கூட இன்னும் சிரமணியக்கூடிய சில குரூப்புக்கு என்னன்னு கேட்டா அவர்களுக்கு தண்டனை, அல்லாஹ்வுடைய தண்டனை கடமையாகிவிட்டது. சிரம் அணிந்தால் எந்த அவருக்கு வேலையும் கிடையாது. அப்ப எனவே என்று இமாம் இப்னு கஸீர் ரஹிமஹுல்லாஹ் இந்த இந்த செய்தியை சொல்லி சொல்லிக் கொடுத்தாங்க. வமா யுஹினில்லாஹு ஃபமா லஹு மின் முக்ரிம், யார் அல்லாஹ்வை இழிவுபடுத்துகின்றானோ கேவலப்படுத்துகின்றானோ அவனை கண்ணியப்படுத்தக்கூடியது யாரும் கிடையாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்க்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, இப்படி ஒரு தகவலை நம்ம என்ன செய்கின்ற மேலதிகமாக சொல்லிக் சொல்லிக் கொள்கிறோம். அதே நேரத்துல தஸ்பீஹை பொறுத்த மட்டும் கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, உலக வாழ்க்கையில ஒரு முஸ்லிம் என்றைக்குமே விட முடியாத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவது, அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவது அல்லது அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்வதை பொறுத்த மட்டும் உலக வாழ்க்கையில நம்முடைய இந்த நம்முடைய வாழ நம்ம வாழக்கூடிய இந்த காலப்பகுதியை பொறுத்த மட்டும் நம்ம விரும்பியோ விரும்பாமலோ எப்படியோ ஒரு சூழ்நிலையில பாவம் நம்மளை வந்தடைந்து கொண்டே இருக்கும். இந்த மாதிரி பாவத்துக்கு பரிகாரம் என்னன்னு கேட்டா அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவது, அல்லாஹ்வை துதி செய்வது, தஸ்பீஹ் தஸ்பீஹ் பண்ணுவது. அது மாத்திரம் கிடையாது, இன்றைக்கு நம்முடைய இந்த டெக்னாலஜி வளர்ச்சி அல்லது நம்முடைய இந்த வேலை பளுக்கள் இவைகள் காரணமாக உள்ளத்தால் என்ன செய்திருக்கிறோம், ஒரு பலவீனம் உள்ளவனாக இருக்கிறோம். அல்லது அந்த ட்ரெஸ் உள்ளத்தில் வரக்கூடிய அந்த மோசமான எண்ணங்கள் எப்படியோ விரும்ப நம்ம தொழுது நோன்பு பிடிச்சி பக்குவமாக இருந்தாலும் கூட சைத்தான் இருக்கிறான், அல்லது நம்மை சூழ உள்ள அந்த சூழ்நிலை நம்ம நிறைய பார்க்கிறோம், நம்ம போன்ல நிறைய அதாவது எட்டு அட்வர்டைஸ்மெண்ட் நிறைய வருகின்றது. இதெல்லாம் என்னன்னு கேட்டா நம்மை பரிசுத்தப்படுத்துகின்றது. இதன் இதிலிருந்து நம்ம எப்படி விடுபடுவது, இதிலிருந்து நம்ம எப்படி பரிசுத்த உள்ள மனிதனாக வாழ்வது என்று கேட்டா அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவது, அல்லாஹ்வை துதி செய்வதுதான் ஒரு தீர்வாக இருக்கிறது. அது மாத்திரம் கிடையாது, நாளை மறுமையில அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நல்ல அல்லாஹுக்கு விருப்பமான அமலாக, அல்லாஹ் நாளை மறுமையில அமல்களை நெருக்கிற பொழுது அல்லாஹுக்கு விருப்பமான அமலாக, அமல்கள் நெருக்கிற பொழுது பாரமான அமலாக இருக்கக்கூடியது அல்லாஹ்வை துதி செய்வது, அல்லாஹ்வை திக்ர் பண்ணுவது என்பதை கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுக்கிற செய்தி திருமதி என்கிற நபி புத்தகங்களை பார்க்கலாம். அஹப்புல் கலாமி இலல்லாஹி அர்பஉ, அல்லாஹ் அதாவது அல்லாஹ்வுக்கு விருப்பமானது நான்கு வார்த்தைகள். என்ன வார்த்தைன்னு கேட்டா சுப்ஹானல்லாஹ். என்னது ஒன்னாவது வார்த்தை என்னது? சுப்ஹானல்லாஹ். வல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றது. அதே நேரத்துல வலா இலாஹ இல்லல்லாஹ் மூணு வார்த்தை. மூணாவது. நாலாவது என்னன்னு கேட்டா வல்லாஹு அக்பர். இந்த நாலு வார்த்தையுமே அல்லாஹ்வுக்கு விருப்பமான வார்த்தையாக இருக்கிறது. லா யதுர்ருக பிஐய்யுஹுன்ன பதஅத, அதாவது இந்த நாலு வார்த்தைகளுமே இதைத்தான் ஒன்னாவது சொல்லணும், இதை ரெண்டாவது சொல்லணும், இதை மூணாவது என்ற ஓர்டர் கிடையாது. நீங்க எந்த லா யதுர்ருக பிஐய்யுஹுன்ன பதஅத, இதுல நீங்க அல்லாஹ் அக்பர்னு சொன்னாலும் ஆரம்பிச்சாலும் பிரச்சனை கிடையாது, நீங்க அல்ஹம்துலில்லாஹ் ஒன்னாவது சொன்னாலும் பிரச்சனை கிடையாது. நீங்க அல் என்னது என்னன்னு கேட்டா அல்லாஹ்வை நீங்க ஞாபகப்படுத்தணும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சஹாபாக்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. அதே நேரத்துல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய இன்னும் பிரதான ஒரு செய்தி என்னன்னு கேட்டா அதாவது மா அலல் அர்தி ரஜுலுன், உலகத்துல எந்த மனுஷனும் கிடையாது. யகூலு லா இலாஹ இல்லல்லாஹ், அதாவது உலகத்துல எந்த மனுஷனுமே கிடையாது லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய, வல்லாஹு அக்பர் என்று சொல்லக்கூடிய, சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லக்கூடிய, வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். அதாவது இந்த மாதிரி வார்த்தைகள். என்னது வார்த்தை? லா இலாஹ இல்லல்லாஹ், வல்லாஹு அக்பர், சுப்ஹானல்லாஹ், வல்ஹம்துலில்லாஹ், வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இவ்வளவுதான் வார்த்தை. இந்த வார்த்தை சொல்ல சொன்னா என்ன நடக்கும்னு கேட்டா இல்லா குஃபிரத் அன்ஹு, அதாவது அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. எந்த அளவுக்கு பாவம் தெரியுமா? வலவு கான அக்தர் மின் சுபதில் பஹர், அதாவது கடல் நுரை அளவு போட்ட பாவம் இருந்தாலுமே என்னது, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வார்த்தை சொல்வதால என்ன செய்கின்றான்? அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னித்து விடுகின்றான். மன்னிக்காம எந்த மனிதன் இந்த வார்த்தையை சொல்லி எந்த மனிதனும் கிடையாது அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல். அப்படின்னா என்னது? கண்டிப்பாக அவருடைய பாவங்கள் எல்லாமே மன்னிக்கப்படுகிறது. எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் முடியார்களே, இந்த தஸ்பீஹ் பண்ணுவதுல அல்லாஹ்வை திக்ர் பண்ணுவதுல என்ன செய்யணும்? மிக கவனமாக இருக்கணும். இதுதான் நாளை மறுமையில இந்த உலகத்திலேயுமே என்ன செய்கிறது? சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை, நிம்மதியான வாழ்க்கையை தருகிறது. அது மாத்திரம் கிடையாது, நாளை மறுமையில போனாலும் கூட அல்லாஹுக்கு முன்னால ஏற்றிருந்தாலும் மனிதர்களுக்கு மத்தியில நம்ம அதாவது தொழுதிருப்பாரு, நோன்பு பிடிச்சிருப்பாரு, வணக்கொழி பாடம் செஞ்சிருப்பாரு, நம்ம திக்கிற கொஞ்சம் அதிகமா செஞ்சிட்டோம் பாருங்க, அல்லாஹ்விடத்தில் நம்ம தான் கண்ணியமான மனிதர், அல்லாஹ்விடத்துல தரத்துல யாரு நம்ம தான் என்னது உயர்ந்தவராக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுக்குறாங்க. எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, அதுல கவனம் செலுத்தணும். அதே நேரத்துல இந்த வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு பறவையை ஒரு உதாரணமாக காட்டுகின்றார். ஒத்தையுர் சாஃபா, அதாவது அணி அணியாக பறந்து செல்லக்கூடிய இந்த பறவைகள் இருக்கிறது பாருங்க, இது அல்லாஹ்வை ஞாபகம் ஊட்டுகிறது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த ஒரு விஷயத்தையுமே, நான் போன முறை என்ன பார்த்தோம்னு கேட்டா இருளை பார்த்தோம், அப்படியா இல்லையா? இருளே அல்லாஹ் எப்படி சொல்றான்னு கேட்டா அந்த அவ்வளவு இருளுடைய அந்த ஆழமான தன்மையை சொல்லி காட்டுவதற்காக அந்த அந்த வசனத்தை யூஸ் பயன்படுத்துகின்றார். அதே போன்று இந்த உலக வாழ்க்கை குர்ஆனி வசனத்துல எந்த ஒரு பறவையோ அல்லது ஏதாவது ஒன்றை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பயன்படுத்துவானாக இருந்தால் அது அல்லாஹுடைய ஆச்சரியம் இருக்கிறது. அற்புதமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை படைத்திருக்கிறான். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, இதுல இந்த வசனத்திலே மாத்திரம் கிடையாது, இன்னும் பல வசனங்களில் மூமின்களுக்கு படிப்பினையாக, மூமின்கள் இதிலே படிப்பினையை பெற வேண்டும் என்பதற்காக பல வசனங்களிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பறவையை உதாரணமாக காட்டுகின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னொரு வசனத்தில் சொல்லி காட்டுகிற பொழுது அலம் எரவு அவலம் எரவு இலத்தைரி ஃபௌகஹும் சாஃபாத்தின், அதாவது இந்த பறவைகளை பார்த்தீங்கன்னு கேட்டா இறக்கைகளை விரித்தும் மடித்தும் பறக்கக்கூடிய இந்த பறவைகளை நீங்கள் பார்க்கவில்லையா? மா யும்சிக்கு உன்ன இல்ல ரஹ்மான், இந்த பறவைகளை ஆகாயத்திலே வைத்து நிப்பாட்டி கொண்டிருக்க பிடித்துக் கொண்டிருப்பது யாரே? இல்ல ரஹ்மான், அல்லாஹ்வை தவிர்த்து வேற யாரும் கிடையாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்த்தோம். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, இன்றைக்கு நம்ம பறவை எடுத்து பார்த்தோம்னு கேட்டா பறவைகளுக்கு சில காலம் இருக்கு. அந்த காலத்துல ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு பயண பயணம் செய்யும், இன்னொரு நாட்டுல இருந்து, அதாவது ஒரு பறவை எல்லா நேரத்திலுமே எல்லா இடத்துலயும் இருக்க முடியாது.
சென்ற வருஷம் என்ன பார்த்தோம்னு கேட்டா ஆப்பிரிக்கா பறவைகள் இந்தியா பிரதேசங்கள் வந்து விட்டது. அந்த செய்தியை நம்ம கேள்விப்பட்டோம். அதே நேரத்துல அர்ஜென்டினால ஒரு பறவை இருக்குது, யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அர்ஜென்டினால ஒரு பறவை இருக்குது, அந்த பேர் பான்லோவர்ஸ். பான்லோவர்ஸ் என்கிற பறவை என்ன செய்யும்னு கேட்டா தன்னுடைய இனப்பெருக்கம் செய்வதற்காக, அதாவது பிப்ரவரி ரெண்டாம் மாசம் அந்த பயணத்தை ஆரம்பிக்கும். எங்க போகும்னு கேட்டா கலிபோர்னியாவில இருக்க ஒரு தேவாலய பகுதி, அந்த பகுதிக்கு போகிறது. அது எப்படி போகும்னு கேட்டா அது எவ்வளவு மீட்டர் எவ்வளவு தூரம் அப்படின்னு கேட்டா எட்நூத்தி முந்நூறு கிலோமீட்டர். இங்க இருந்து அதாவது அர்ஜென்டினால இருந்து கலிபோர்னியா கலிபோர்னியாவுக்கு போகணுமா இருந்தா எட்நூத்தி முந்நூறு கிலோமீட்டர் போ எட்டாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் செய்யணும், அது பயணிக்கணும். இந்த பயணி அதாவது அங்க பெய்து மார்ச் மாதத்துல சென்றடையும். அதாவது ரெண்டாம் மாசம் ஆரம்பிச்சா மூணாம் மாசம் என்ன செய்யறது, கலிபோர்னி கலிபோர்னியாவை சென்றடைகிறது. அந்த இனப்பெருக்கம் முடிந்த பின்னால புதிய தலைமுறையோட எட்டாம் மாசம் ஆகஸ்ட் மாதம் என்ன செய்யணும்னு கேட்டா திரும்ப கலிபோர்னியால இருந்து அர்ஜென்டினாக்கு வந்து வந்தடைகிறது. ரைட். பறவைகளை பொறுத்த மட்டும் இன்றைக்கு அதாவது நம்ம பயணிக்கிறோம், எங்க பயணிச்சாலுமே கூகுள் மேப்பை போட்டுடுறோம், அப்படியா இல்லையா? புதிய இடத்துக்கு போனாலும் சரி, சில நேரம் பழைய இடமாக இருக்கும், இருந்தாலுமே கூகுள் மேப்பை ஒரு உறுதிப்படுத்துவதாக போட்டுக்கொள்வோம், இடம் மாறிக்கொள்ளாம. ஆனா இந்த மாதிரி நீங்க பறவைகளை பார்த்தீங்கன்னு கேட்டா பல ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் வானத்திலே பறக்கிறது. இப்போ ஒரு பிளைட்டுக்கு பறக்க முடியுமா? இல்ல, அதாவது அவங்களோட சிஸ்டம் இல்லாம, கூகுள் மேப் இல்லாம, அவங்களுக்கு ஒரு ஆர்கனைஸ் இல்லாம கண்டிப்பாக பறக்க முடியாது. ஆனா இந்த பறவைகளை பொறுத்தீங்க பார்த்தோம்னு கேட்டா எந்த வித கூகுள் மேப்பும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதுல பாட்டுக்கு பல்லாயிரம் கிலோ பல்லாயிரக்கணக்கான கிலோமீட்டர் செல்றது மாத்திரம் கிடையாம அதை எடுத்துட்டு திரும்ப வந்தது. அதாவது இப்படி ஒரு அற்புதமான படைப்பை அல்லாஹ் ரப்பல் கொடுத்திருக்கிறான். இப்ப இந்த பார்லோவஸ் பறவையை பொறுத்த மட்டும் அது என்ன ஆச்சரியம் அப்படின்னு கேட்டா, இந்த மாதிரி கலிஃப் அது அர்ஜென்டினா இருந்து கலிபோர்னியாவுக்கு வர பாதை இருக்கு பாருங்க, அதில் எந்த விதமான தரை கிடையாது. தரையை தரையில கொஞ்சம் ரிஸ்க் எடுத்துட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு பிறகு பறக்கலாம் அப்படின்னு கிடையாது. முழுமையாகவே கடல் பிரதேசம் அப்படி, அதாவது அப்படியான ஒரு இடம். அப்ப என்ன அது எப்படி அது ரிஸ்க் எடுக்கிறது இல்லையா, ஓய்வு எடுக்கிறது இல்லையா, ஒரு மாசம் என்ன செய்யறது, பயணம் பண்ணுகிறது. அப்ப என்னன்னு கேட்டா அது பயணம் போற நேரம் வாயில ஒரு அல்லது ஒரு குச்சை அல்லது ஒரு கம்பை என்ன செய்கிறது, கவி கொண்டிருக்கிறது. அது அது இது சைஸ்லயுமே பெரிய பறவையான்னு கேட்டா இது சின்ன ஒரு பறவை தான். நீங்க எல்லாம் அடிச்சு பார்க்கலாம், அதாவது கூகுள்ல யூடியூப்ல பார்க்கலாம், பார்ட் லேவர்ஸ் என்கிற ஒரு பறவை, ரைட்? அப்ப அது என்ன செய்யும்னு கேட்டா வாயில ஒரு கம்பை கவி கொள்கிறது. அது போற நேரம் கடல்லையா இருக்கலாம். கடல்ல என்ன செய்யும்னு கேட்டா அந்த கம்பை வச்சு அதுக்கு மேலால் உட்கார்ந்து என்ன செய்கிறது, ஓய்வு எடுத்துக் கொள்கிறது, தன்னுடைய உணவு தேவைகளை முடித்துக் கொள்கிறது. இப்படியாக அந்த பறவையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கியிருக்கிறான். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் டோட்டலாகவே எத்தனை கிலோமீட்டர் போறதுக்கு எட்நூத்தி போறதுக்கு எட்டாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர், திரும்ப அதே கிலோமீட்டர் வரணும், அப்போ பதினாறாயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் அப்படியே இல்லையா?
அந்த கிலோமீட்டர் வரைக்கும் அல்லாஹ் ரப்புல் ஒரு பறவை பறக்கிறது. இது மாத்திரம் கிடையாது, சில பறவை என்ன செய்யும்னு கேட்டா ஆஸ்திரேலியால இருந்து நியூசிலாந்து நியூசிலாந்துக்கு போகும். அந்த காலம் சேஞ்ச் ஆகிற நேரம் அந்த கிளைமேட் ஆக ஒத்து வராது. அந்த மாதிரி இருக்கிறது என்ன செய்யும், அந்த மாதிரி பறக்கக்கூடிய பறவைகளை பார்க்கிறோம். இன்னொரு பறவை இருக்கிறது, ஒன்பது நாட்கள், அதாவது ஒன்பது இரவுகளும் ஒன்பது பகலும் பயன் பயணிக்கக்கூடியது. அப்ப அந்த பறவைகள் ஆய்வு பண்றாங்க, இது என்ன இப்படி ஒரு ஆச்சரியமா இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல இடங்கள்ல பறவையை நீங்க பார்க்கவில்லையா, பறவையை நம்ம எப்படி ஆக்கியிருக்கிறோம். மூமின்களுக்கு, அதாவது மூமின்களுக்கு மூமின்களுக்கு மாத்திரம் கிடையாது, உலக மக்களுக்கு இதை, அதாவது மக்களுக்கு உதாரணமாக அது மனிதர்கள் உணர்வு பெற வேண்டும் என்பதற்காக பறவைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல இடங்கள்ல என்ன செய்திருக்கிறான், உதாரணமா காட்டியிருக்கிறான். அப்ப மக்கள் என்ன அப்ப என்ன பண்றாங்கன்னு கேட்டா ஆய்வு பண்றாங்க, பறவை எப்படி இந்த மாதிரி பண்ணுகிறது. ஆச்சரியமான விஷயமா இல்லையா? ஒன்பது நாட்கள் இப்படி முடித்து இருக்கிறது, எந்த களைப்பும் இல்லாம பறவை பயணம் செய்கிறது. ஒரு இடத்துல விட்டா பல்லாயிரம் கிலோமீட்டர் சென்ற பின்னால் அதே இடத்துக்கு திரும்ப வருகிறது. ஒரு ஆச்சரியம் ஊட்டக்கூடிய விஷயம் என்பதால ஆய்வு பண்ணி பாக்குறாங்க. அப்ப ஏற்க அந்த பறவைகளுக்கு என்னன்னு கேட்டா ஒரு அதாவது மெக்னாட்டிஸ், ஒரு காந்த தன்மையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கியிருக்கிறான். அதாவது ஆய்வுபூர்வமாக விஞ்ஞானமாக என்ன விஞ்ஞான விஷயம் இருக்கு, உறுதி பண்ணப்பட்ட தகவலாக இருக்கிறது. அந்த மெக்னாசின் மூலமாக போற இடத்தையும் வார இடத்தையும் என்ன செய்யும், கணிக்கக்கூடிய, அதாவது நல்ல உறுதிப்பாடோட எந்த சந்தேகம் இல்லாம கணிக்கக்கூடிய ஒரு தகவலை பார்க்கிறோம். அதாவது நம்ம நாட்டில எல்லாம் புறா இருக்குது பாருங்க. புறா வந்து எங்க அடிச்சிடுவோம்னு கேட்டா திரும்ப அதே நம்ம ஒருத்தர் வச்சுக்கிறாரு. நான் அந்த புறா வாங்கிட்டேன்னு வைங்க, அது சரியா பாதுகாக்கலன்னு கேட்டா யார்கிட்ட வாங்கினோன்னு அது அவர்கிட்ட வீட்டுக்கு திரும்ப போயிடும். அந்த மாதிரி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்மையிலே கொடுத்திருக்கிறாங்க. அதே நேரத்துல இன்னொரு சில பறவைகளை பாக்குறாங்க. அந்த பறவைகளை பொறுத்த மட்டும் மூளையை ரெண்டா பிரிச்சு மூளையில பாதி மூளை ஓய்வு எடுக்கிறது, பாதி மூளை என்ன செய்கிறது, வேலை செய்கிறது. அந்த அதனாலதான் என்ன செய்யுது, ஒன்பது நாட்கள் பல நாட்கள் ஆப்பிரிக்கால இருந்து இந்தியாவுக்கு வரணும் எவ்வளவு நேரம் போகும், ரெஸ்ட் எடுக்கணும். அப்ப என்ன செய்ய, அப்ப அதாவது ஒன்பது நாட்கள் தொடர்ந்து பயணம் பண்றேன்னு கேட்டா மூளையில ஒரு பகுதி என்ன செய்கிறது, அது வேலை செய்கிறது. திரும்ப இன்னொரு பகுதி ஓய்வு எடுக்கிறது. திரும்ப இந்த பகுதி வேலை செய்யற நேரம் அடுத்த பகுதி ஓய்வு எடுக்கிறது. இது விஞ்ஞான ரீதியாக ஆய்வு பண்ணப்பட்ட தகவலாக இருக்கிறது. எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, இப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கின்றான், இந்த பறவைகள் மூலமாக, பறவைகள் மாத்திரம் கிடையாது, உலகத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல எதையெல்லாம் உதாரணமாக நமக்கு சொல்லி காட்டுகின்றான், எதெல்லாம் உத உதாரணமாக நமக்கு சொல்லி தந்திருக்கிறானோ அதையெல்லாம் அற்புதத்துக்குரியவை, அவையெல்லாம் அற்புதங்கள் இருந்தா நிறைந்ததாக இருக்கிறது. எனவே நாங்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவன் இதுதான் உங்களுடைய இறைவனாகிய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், லா இலாஹ இல்லாஹு, வணக்கத்துக்குரிய நாயன் அவனை தவிர யாருமே வணக்கத்துக்குரிய நாயன் கிடையாது. காலிகு குல்லி ஷைஇன் ஃபஅ்புது, அவன்தான் உலகத்தில் இருக்கின்ற எல்லாவற்றையுமே படைத்திருக்கிறான், எனவே அவனை வணங்குங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்க்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, இதே போன்று அடுத்த வசனத்துல இதெல்லாம் என்னது, இந்த தகவல் எல்லாமே நாற்பத்தி ஓராவது வசனம். அடுத்த வசனத்துல வலில்லாஹி முல்கு ஸமாவாதி வானம் பூமியுடைய ஆட்சி யாரு யாருக்கு கைவசம் இருக்கிறது? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கைவசம் தான். நம்ம பார்க்கலாம், அமெரிக்கா வல்லரசா இருக்கிறது, பிரிட்டிஷ் இங்கிட்டே இருக்கிறான், ரஷ்யா இன்னொரு பக்கம் இருக்கிறான். இந்த மாதிரி உலக அளவுகள்லாம் பெரிய ஆட்கள் நினைக்கலாம். ஆனா இந்த இந்த உலகத்துடைய ஆட்சி அதிகாரத்தை யார் கைவச கைவசம் வைத்துக் கொண்டிருக்கிறது? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். வ இலல்லாஹில் மஸீர். அல்லாஹ் பக்கம் தான் நாங்கள் நம்மளுடைய மீட்சி எல்லாமே. நாளை மறுமையில நம்ம இல்ல யாராக இருக்கலாம், அமெரிக்காவுடைய ஜனாதிபதி ஜனாதிபதியா இருக்கலாம், அல்லது வேட்பாளரா இருக்கலாம், யாராக இருந்தாலுமே அல்லாஹ்வின் பக்கம் மீட்சி பண்ணக்கூடியவர்களாக உலக வாழ்க்கையில எதையெல்லாம் செய்தோமோ அதுக்கு கேள்வி இருக்குது. அதே மாத்திரம் அது மாத்திரம் கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நல்ல மனிதர்களுக்கு நன்மையை, தீய மனிதர்களுக்கு மோசமான தண்டனையுமே என்ன செய்திருக்கிறான்? ஏற்பாடு பண்ணி வைத்திருக்கிறான். வஹுவல் ஹாக்கிமுல் முத்தஸர்ரிஃப் அல்லதி முஅக்கிபுல் முஅக்கிபுல் ஹுக்ம். அதாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்துடைய ஆட்சியாளராக இருக்கிறான். அவனுடைய ஆட்சி பத்தி யாருக்கும் கேள்வி கேட்க முடியாது, ஜனநாயகம் கிடையாது. அதாவது அல்லாஹ்வுடைய ஆட்சி இருக்கிறது பாருங்க, அல்லாஹ்வுடைய சட்டம் இருக்கிறதே அது உறுதியானது, என்றைக்குமே சட்டமாக இருக்கக்கூடியது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்க்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் யார்களே, அதே நேரத்துல வ இலல்லாஹில் மஸீர் ஐ யௌமல் கியாமா, நாளை மறுமையில ஒரு மனிதர் எதெல்லாம் உலகத்துல செய்து அமலா செய்கிறார்களோ, நல்லறங்கள் செய்தா நன்மையையும், மோசமாக அசிங்கத்தோடு அல்லாஹ்வுக்கு அஞ்சாம வாழ்றாரு, அவருக்கு என்னது நரகத்துக்குரிய தண்டனையுமே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்பாடு பண்ணி வைத்திருக்கிறான். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் யார்களே, எவைகளெல்லாம் கேட்டோமோ அவைகளை தம்முடைய வாழ்க்கையில எடுத்து எடுத்து நடக்கக்கூடிய மக்களாக, தம்முடைய நம்மளோடு இருக்கக்கூடியவர்களுக்கு சொல்லக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று செய்தி முடித்துக் கொள்கிறேன். ஏதாவது சந்தேகம் இருக்கிறதா? இந்த